காளியாத்தாவுக்கு ஒரு நரபலி. அம்மா, இந்த பேய் பிசாசு எல்லாம் சுத்த பொய்ன்னு என் ஃப்ரெண்டு வினோத் சொல்றாம்மா. பேய் பிசாசெல்லாம் நிஜமாவே இருக்கா இல்லையா? சமையல் கட்டில் மும்முரமாக சமைத்து கொண்டிருந்த காமாட்சிக்கு பகீர் என்றது. ஏற்கனவே தன் கணவன் துஷ்ட சக்திகளுடன் பேசுவது, பேயை வரவழைப்பது என வயிற்றில் புலியை கரைக்கும் பல சித்து வேலைகளை செய்து வருகிறான். இன்று தன் மகன் அது சம்பந்தமான கேள்வியை கேட்டதும் கொஞ்சம் ஆடித்தான் போனாள். போடா, பரிச்ச பக்கம் வந்துடுச்சு, போய் படி என்று அதட்டினாள். பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லுமா, நான் போய் படிக்கிறேன் என்று அடமாக நின்றவனின் முதுகில் ஒன்று போட்டாள். அவன் அழுது கொண்டே தன் அறைக்கு சென்றான். அன்று ஒரு பௌர்ணமி இரவு. இரண்டாவது மாடியில் நட்சத்திர கட்டங்களும் அதை சுற்றி பூக்கோலங்களும் அமைக்கப்பட்டு அன்றிரவு பூஜைக்கு தயார்படுத்தி கொண்டிருந்தான் மாசாணி. பெற்றோர் இட்ட பெயர் வேறு எதுவோ, ஆனால் தனக்குத்தானே சூட்டிக்கொண்ட பெயர் இது. இவனுக்கு பெண் கொடுக்க ஊரில் எல்லாரும் தயங்கிய போது இவனுடைய மாமா தன் பெண்ணை தைரியமாக தாரை வார்த்து கொடுத்தார். அவனும் மனைவியை சிறப்பாக கவனித்து கொண்டாலும் அவனுடைய இந்த சித்து விளையாட்டுக்கள் காமாட்சிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. பலமுறை எடுத்து சொன்ன போதும் அவன் கேட்பதாய் தெரியவில்லை. அன்றும் எதோச்சியாய் மாடிக்கு வந்தவள் இவன் ஏற்பாடுகளை பார்த்து கோபமுற்றாள். பாவி மனுஷா, உனக்கு பல முறை சொல்லிட்டேன் இது நமக்கு வேணாம்னு. எப்பதான் நான் சொல்றத கேப்பியோ? இந்த பேய் பிசாசெல்லாம் விட்டுட்டு சாமி மேல நம்பிக்கை வை. நமக்கு என்ன குறைச்சல்? ஆசைக்கும் ஆஸ்திக்குமா ஒரு பையன் இருக்கான். எங்க அப்பா சீதனமா கொடுத்த பணத்தை வச்சு வியாபாரம் பண்ணி நாம சந்தோஷமா வாழலாம். நான் சொல்றத கேளியா? இன்னைக்கு நம்ம புள்ள என்கிட்ட பேய் பிசாசெல்லாம் இருக்கான்னு கேட்டான். எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. வேணாமியா இது என்று கண்ணீரால் மொசைக் தரையை நனைத்து கொண்டிருந்தவளை உள்ளுக்கு இழுத்து கதவை சாத்தினான். புள்ள கேட்டுற போறான், சத்தம் போடாம இரு. இன்னைக்கு பௌர்ணமி பூசை முடிச்சிட்டா நம்ம பையன் ஓஹோன்னு வருவான். அவனுக்காக தாண்டி நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பூசையெல்லாம் செய்கிறேன்.
இன்னைக்கு எனக்கு துணைக்கு உட்கார எப்போ வர்ற சீதாராமே வரல, நீதான் புள்ள இருக்கணும். அவளுக்கு இஷ்டம் இல்லாவிட்டாலும் கணவனின் பேச்சை இதுவரை தட்டியதில்லை. அவன் சொல்லுக்கு மேல் என்றும் நடந்ததில்லை. அவன் சொன்னபடியே பூக்கோளத்தின் அருகே அமர்ந்தாள். அப்போதுதான் கவனித்தாள், அந்த நட்சத்திர மந்திர கோலங்களுக்கு நடுவே பரப்பி வைக்கப்பட்ட குங்குமமும் ஒரு மண்டை ஓடும் இருந்தது. சற்று தள்ளி வைக்கப்பட்டிருந்த ஒரு சாக்கு மூட்டை அசைவது தெரிந்தது. பயத்துடன் அவள் அதை பிரிக்க உள்ளே இரண்டாவது தெருவில் சுற்றித் திரியும் ஒரு அனாதை சிறுவன். அவனுக்கு 6-7 வயது இருக்கும். அவன் வாய் மற்றும் கைகள் கட்டப்பட்டிருந்தது. அவள் சாக்கு மூட்டையை பிரித்ததை பார்த்த மாசாணி கோபப்பட்டு, கழுத, சொன்ன வேலையை மட்டும் செய், இந்த பையனை இன்னைக்கு ஆத்தாளுக்கு பலி கொடுக்கணும் என்று மீண்டும் கோணியை கட்டினான். அவளோ, பாவம் யா, அநாத புள்ள, இப்படியெல்லாம் பண்ணாத என்று கெஞ்சினாள். அவள் சொற்களை உதாசீனப்படுத்திவிட்டு பூஜையில் அமர்ந்தான். நாக்கை தொங்க போட்டிருக்கும் ஒரு காளியின் படத்தை முன்னே வைத்து சில மந்திரங்கள் சொல்லிவிட்டு தான் ஒரு பாத்திரத்தில் பிடித்து வைத்திருந்த ரத்தம் கொண்டு மண்டை ஓட்டை கழுவினான். நான் போய் கொஞ்சம் காட்டு மல்லி பறிச்சுட்டு வர்றேன், அது வரைக்கும் இந்த மண்டை ஓட்டை சுத்தம் செய்து வைப்புள்ள என்று சொல்லிவிட்டு விருட்டென்று வெளியேறினான். அவன் வெளியேறியதும் சட்டென ஒரு யோசனை தோன்ற அவள் அந்த கோணியை பிரித்து சிறுவனை வெளியே அனுப்பிவிட்டு ஒரு நாயை பிடித்து உள்ளே கட்டி வைத்தாள். அவன் வருவதற்குள் மண்டை ஓட்டையும் கழுவி வைத்தாள். வேகமான நடையுடன் காட்டு மல்லியுடன் வந்து சேர்ந்த மாசாணி கோணியை பார்த்தான். அதன் அசைவை உறுதி செய்து கொண்டு பின் மீண்டும் பூஜையில் அமர்ந்தான். விளக்குகள் அணைக்கப்பட்டு கற்பூரத்தால் மட்டுமே அந்த அறை முழுவதும் ஒளி பரவி இருந்தது. சற்று நேரத்தில் அவன் மந்திரத்தை சொல்ல சொல்ல ஒரு மெல்லிய காற்று அவளை உரசி செல்வதை உணர்ந்தாள். தெருநாய்கள் ஊளையிடும் சத்தமும் கேட்டது. அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே மண்டை ஓட்டிற்கு அடியில் வைத்திருந்த இரத்தத்தில் தோய்த்து எடுக்கப்பட்ட ஒரு துணி தானாகவே விரிந்து கொண்டது.
அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஒன்று சேர பார்த்து கொண்டிருந்த காமாட்சிக்கு அடுத்து நடந்ததை பார்த்ததும் மயக்கமே வந்துவிட்டது. காளியின் முன் பற்ற வைக்கப்பட்டிருந்த ஒரு கற்பூர ஜோதி தானாகவே நகர்ந்து அந்த துணியின் மேல் நின்றது. அந்த கோணியை எடுத்தா புள்ள என்று கர்ண கொடூர குரலில் தன் கணவன் சொன்னதை கேட்ட காமாட்சி ஓடி சென்று கோணியை இழுத்து அவன் அருகே வைத்தாள். மறுநொடி ஒரு பெரிய அருவாளை தூக்கி மனதில் ஜெபித்துவிட்டு கோணியை ஒரே போடாக போட்டான். காளி தேவி இரத்தத்தில் குளிக்க தன் முகத்தில் வழிந்திருந்த இரத்தத்தை துடைத்து விட்டு கோணியை அவிழ்த்தபடியே காளியிடம் பேசினான். தாயி, என் புள்ளைக்கு வந்த கண்டத்தை இந்த புள்ளைய கொண்டு போக்கிடு. இதோ நீ கேட்ட புள்ள தலை என்றவாறு கோணிக்குள்ளிருந்து தலையை எடுக்க அது நாய் தலையாய் இருக்க கண்களில் மிரட்சியோடு தன் மனைவியை பார்த்தான். நடந்த விபரீதம் உணர்ந்து, தப்பு பண்ணிட்டியே புள்ள, ஆத்தா கோபம் நம்மள சும்மா விடாது என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அம்மா என்ற அலறலோடு அவள் மகன் படிக்கட்டுகளில் உருண்டு கொண்டிருந்தான். தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களையும் கதைகளையும் கேட்பதற்கு நம் Tamilno1stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே.
வணக்கம்.